மக்களுக்கு ஒரு சேவை செய்வது அல்லாஹு எவ்வளவு உயர்ந்த நன்மை தெரியுமா தொழுகைக்கு அல்லாஹ் எப்படி சொர்க்கத்தை தருகிறானோ அதுபோன்று அல்லாவின் அடியார்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு சிறிய உதவிக்கும் அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை தருகிறான் அல்லாஹூபியா தொகையில் இருக்கும்போது சொல்லவில்லை உதவி செய்யும் போது இருக்கிறான் என்று சொன்னார்கள் உலகத்தில் நீக்கினால் மறுமையில் அல்லாஹ் உன்னுடைய கஷ்டத்தில் துன்ப

ஒருவனுக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுப்பது சாதாரணமான அமலா பல சொல்கிறான் மழையை கேட்காமல் எப்படி நீங்கள் சொர்க்கம் செல்ல முடியும் மழை என்றால் என்ன தெரியுமா அதுதான் ஒரு அடிமையை உரிமையிடுவது அல்லது பசி பட்டினியின் நாட்களிலே ஒரு ஏழைக்கு எத்தீமுக்கு உறவுகளில் உள்ள எத்தீமுக்கு உணவளிப்பது அல்லது ஒரு மிஸ்கீனுக்கு உணவளிப்பது என்று அல்லாஹ் சொல்கிறான் இது ஒரு பெரிய மலை போன்ற நன்மையானது அதை செய்தால் தான் நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்ல முடியும் என்று அல்லாஹ் கூறுகிறான் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹூ அழகி வசலம் மதினாவிற்கு வருகிறார்கள் மக்களை பார்த்து என்ன சொன்னார்கள் மக்களே அப்சு சலாம் சலாமை பரப்புங்கள் சிரித்த முகத்தோடு மகிழ்ச்சியான முகத்தோடு யாரை பார்த்தாலும் சலாம் கூறுங்கள் பிறகு என்ன செய்யுங்கள் வாசை முத்தாம் மக்களுக்கு உணவு பசித்தவர்களுக்கு உணவளியுங்கள் ஓ சல்லூமில்லை இனி வன்ன மக்கள் இரவிலே தூங்கும்போது நீங்கள் அல்லாஹவை தொழுங்கள் ததுகுல சபி சலாம் நீங்கள் சலாமத்தாக சொர்க்கத்திற்கு செல்லலாம் என்று எப்படி சேர்க்கிறார்கள் பாருங்கள் இரவு வணக்கத்தையும் பசித்தவர்களுக்கு உணவளிப்பதையும் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அணைவசலம் ஒரே தராசிரியை பார்க்கிறார்கள் ஒரே பார்வையிலே பார்க்கிறார்கள் மக்களுக்கு சலாம் சொல்வது பசித்தவர்களுக்கு உணவளிப்பது கேளுங்கள் சாப்பிட்டு விட்டீர்களா உணவருந்திரியர்களா கேளுங்கள் அவர்களுக்கு கொடுங்கள் விருந்தாளிகளுக்கு கொடுங்கள் நீங்கள் செல்லக்கூடிய இடங்களிலே நீங்கள் பார்க்கக்கூடிய ஏழைகள் நீங்கள் யாரை பார்த்தாலும் கேளுங்கள் அவர்களுக்கு ஒரு வேளை உணவு அல்லாஹு அக்பர் நாளை மறுமையிலே நம்மை நரகத்தில் இருந்து பாதுகாக்கக்கூடிய கேடயமாக அமையும் சொர்க்கத்திற்கு நம்மை சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய அமலாக அமையும்